நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி நான்கு நிமிடத்திற்கு திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி இந்த குரோதி வருஷம் பிறக்கிறது. இந்த குரோதி வருஷ பிறப்பு அன்று கிரக நிலைகளின் அடிப்படையில் நாம் ஜாதகத்தை இந்த வருட பலன்கள் எப்படி இருக்கின்றன என்பதை பார்க்க போகிறோம். மேலும் அதோடு இணைவாக என்னுடைய அந்த விம்சத் யுத்தர சதாம்சம் என்ற அந்த பலன் காணும் ஒரு முறைப்படி, அதாவது ஒரு ராசியை நூற்றி இருபது பாகங்களாக பிரித்து அதிலே அந்த அன்றைய ராசி நவாம்சத்திலே கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கின்றன, டிகிரி சுத்தமாக எப்படி இருக்கிறது, அதன் அடிப்படையிலே அந்த கிரகங்களினுடைய அந்த அம்ச பலன்கள் மற்றும் அந்த கிரகங்களினுடைய சார பலன்கள், அதனுடைய அங்குசம், உப அங்குசம் போன்ற அனைத்து விவரங்களையும் இந்த ஆண்டு நாம் பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது நீங்கள் திரையிலே பார்த்து கொண்டிருப்பது இந்த குரோதி வருஷ கிரக அமைப்பு. அதாவது விருச்சிக லக்னம், நான்கிலே சனி செவ்வாய், ஐந்திலே சுக்கிரன் ராகு, புதன் வக்ரம், ஆறிலே குரு சூரியன், எட்டிலே சந்திரன், பதினொன்னிலே கேது. அதுபோல அம்ச சக்கரத்திலே கன்னியா லக்னம், மூணிலே குரு சுக்கிரன், ஐந்திலே ராகு, ஏழிலே புதன் வக்ரம், எட்டிலே சூரியன் சனி செவ்வாய், பதினொன்றிலே கேது. இது போன்ற இந்த ராசி நவாம்ச கிரக அமைப்புகள் இந்த குரோதி வருஷ கிரக அமைப்புகளாக இருக்கின்றன. இந்த கிரகங்களிலே ராஜாவாக என்ன கிரகம் வருகிறது, மந்திரியாக என்ன கிரகம் வருகிறது என்று ஒரு தனி கணக்கு இருக்கிறது. அதை இறுதியிலே பார்ப்போம். இப்பொழுது இந்த கிரகங்களினுடைய டிகிரி அமைப்புகள் என்று எடுத்துக்கொண்டால் லக்னம் ஒரு குறிப்பிட்ட டிகிரியில அனுஷம் இரண்டாம் பாதத்திலே விழுகிறது, சூரியன் ஒரு குறிப்பிட்ட டிகிரியிலே அசுவினி ஒன்னாம் பாதம், சந்திரன் ஒரு குறிப்பிட்ட டிகிரியிலே மிருகசிரீஷம் நாலாம் பாதம், செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட டிகிரியிலே பூரட்டாதி ஒன்னாம் பாதம் என்று பாதசார அமைப்பிலே கிரகங்கள் இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே லக்னம் ஏழு டிகிரி ஐம்பத்தி எட்டு மினிட்ஸ் பனிரெண்டு வினாடி என்ற அந்த டிகிரியிலே விழுகிறது. அது அனுஷம் இரண்டாம் பாதமாக விருச்சிக ராசியிலே விழுகிறது. இந்த விருச்சிக ராசி பெண் ராசி என்பதால் இது ஆண் ராசி எண்பத்தி ஒன்பதாவது அம்சமான கால சௌமிய அம்சம் எனப்படும். இதன் விளக்கம் இனிமையான மகிழ்வூட்டுகின்ற மனதுக்கு உகந்த நட்பான இனிப்புள்ள ஒரு அம்சமாக இந்த அம்சம் விளக்கம் அளிக்கிறது. இதை என்னவென்று நாம் இறுதியாக பார்ப்போம். இது போல நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன். இந்த நட்சத்திர பாதசாரத்திலே அனுஷம் இரண்டாம் பாதம் சனி பாதசாரத்திலும் அங்குச கிரகம் சுக்கிரனாகவும் உப உப அங்குச கிரகம் புதனாகவும் இருக்கிறது. சூரியன் ஜீரோ டிகிரி ஜீரோ மினிட்ஸ் முப்பத்தாறு செகண்ட்ல அஸ்வினி ஒன்னாம் பாதத்தில் இருக்கு. இதுவும் மேஷ ராசி, ஒரு ஆண் ராசி. இந்த அஸ்வினி நட்சத்திரம் கேது சாரம், சூரியன் அங்குச கிரகம், செவ்வாய் உபாங்குச கிரகம் என்ற அடிப்படையில இந்த அமைப்பு இருக்கிறது. அதாவது சூரியனுடைய அந்த கிரக அமைப்பு இந்த வருஷ பிறப்பன்று அமைகிறது. அதுபோல இந்த இது வந்து ஒரு ஆண் ராசியான மேஷ ராசியில இருக்கிறதுனால, அதாவது அசுபதி ஒன்னாம் பாதத்துல இருக்கிறதுனால இது கோராம்சம் எனப்படும். இதன் விளக்கம் பயப்படத்தக்க பயங்கரமான உருவத்தை உடைய தோற்றத்தை கொண்ட ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. மேலும் சந்திரன் நாலு டிகிரி முப்பத்தாறு மினிட்ஸ் ஜீரோ செகண்ட்ஸ்ல விழுகுது. மிருகசிரீஷம் நாலாம் பாதத்துல. இது மிதுன ராசியாகவும் இதுவும் ஒரு ஆண் ராசியாகவும் இருக்கிறது. எனவே இந்த மிருகசிரீஷம் செவ்வாய் சாரத்திலும் சந்திரன் அங்குச கிரகமாகவும் செவ்வாய் உப அங்குச கிரகமாகவும் விழுகிறது. இந்த டிகிரிக்கான அந்த அம்சம் என்னவென்று இப்போது நாம் காணலாம். இதனுடைய அம்சம் இந்த சந்திரன் ஆண் ராசியில பத்தொன்பதாவது பாகத்தில் விழுவதால் இது மாயாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் பொய் தோற்றங்களால் ஏமாற்றுகிற மருட்சி தருகிற மாயையான ஒரு அம்சமாக இந்த அம்சம் கருதப்படுகிறது. அடுத்து செவ்வாய் கிரகம் இருபத்தி ரெண்டு டிகிரி முப்பத்தெட்டு மினிட்ஸ் இருபத்தி நாலு செகண்ட்ஸ்ல விழுகுது. இது ஆண் ராசியான கும்பராசியில பூரட்டாதி ஒன்னாம் பாதத்தில் விழுகிறது. இதுவும் ஒரு ஆண் ராசி ஆகும். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் குரு சாரமாகவும் கேது அங்குச கிரகமாகவும் செவ்வாய் உப அங்குச கிரகமாகவும் விழுகிறது. இந்த மிதுன ராசி ஆண் ராசி என்று முதலே சொன்னேன். இது தொண்ணூத்தோராவது பாகமாக விழுவதால் இந்த டிகிரி கணக்குப்படி இதன் அம்சம் மாயாம்சமாகும். இதன் விளக்கம் பொய்த்தோற்றங்களால் ஏமாற்றுகிற மருட்சி தருகிற மாயையான ஒரு அம்சமாகும் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல புதன் வக்ரகதியிலே இருபத்தி ஏழு டிகிரி நாலு மினிட்ஸ் பனிரெண்டு செகண்ட்ஸ்ல விழுகிறது. இது ரேவதி ரெண்டாம் பாதத்துல விழுந்திருக்கு. எனவே இது புதன் சாரமாகவும் இந்த கேது கிரகம் இதற்கு இந்த புதன் கிரகத்திற்கு அங்குச கிரகமாக கேதுவும் குரு உப அங்குச கிரகமாகவும் வருகிறது. இந்த மீன ராசி என்பது ஒரு பெண் ராசி வகையாவதால் இது பனிரெண்டாவது அம்சத்தில் விழுகிறது. அதாவது ஆண் ராசியாக இருந்தால் இது நூற்றி ஒன்பதாவது பாகமாக இருக்கும். ஆனால் பெண் ராசியானதால் இது பனிரெண்டாவது பாகம். எனவே இது விஸ்வராம்சம் எனப்படும். இதன் விளக்கம் உடன்பாடற்ற, ஒத்திசைவு இல்லாத, ஒன்றுக்கொன்று முரண்படுகின்ற கரகரப்பான ஒலியுள்ள இசை முறிவான ஒரு அம்சமாக இந்த அம்சம் விளக்கப்படுகிறது. மேலும் குரு கிரகமானது இருபத்தஞ்சு டிகிரி ஐம்பத்தி ஆறு செகண்ட் மினிட்ஸ் இருபத்தி நாலு செகண்ட்ஸ்ல விழுகுது. இது பரணி நாலாம் பாதத்தில் விழுகிறது. இந்த குருவானது சூரியனை அங்குச கிரகமாகவும் செவ்வாயை உப அங்குச கிரகமாகவும் கொண்டு பரணி நாலாம் பாதம் மேஷ ராசியில் விழுகிறது. இது ஒரு ஆண் ராசி வகையைச் சேர்ந்தது. எனவே இது நூத்தி நாலாவது பாதத்தில் விழுகிறது. இதற்கு பிரம்மாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் இது படைக்கும் கடவுளின், அதாவது பிரம்மாவின் அம்சமாகும். அதாவது படைக்கும் கடவுள் விஷ்ணுவாக இருந்தாலும் அவருடைய தொப்புள் கொடி உறவிலிருந்து வருகின்ற பிரம்மாதான் இந்த உலகத்தை படைக்கிறார் என்பதுதான் சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அதுபோல சுக்கிரன் பதினாறு டிகிரி பதினாறு மினிட்ஸ் நாற்பத்தி எட்டு செகண்ட்ல விழுகுது. இது மீன ராசியில உத்திரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் விடுகிறது. இது ஒரு பெண் ராசி வகையைச் சேர்ந்தது. ஒருவேளை இது ஆண் ராசியாக இருந்திருந்தால் இது அறுபத்தாறாவது பாகமாக இருந்திருக்கும். ஆனால் பெண் ராசியானதால் இது ஐம்பத்தி ஐந்தாவது பாகமாக வருகிறது. எனவே இதற்கு பூத சம்பளவாம்சம் என்ற பெயர். இதன் விளக்கம் இயற்கை முழுதலாவிய ஊழி வெள்ளம் அல்லது ஜலப்பிரளயம் கொண்ட ஒரு அம்சமாகும். அடுத்து சனி இருபது டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் முப்பத்தாறு செகண்ட்ஸ்ல விழுகுது. இது கும்பராசியான ஆண் ராசியில் விழுகிறது. இது பூரட்டாதி ஒன்னாம் பாதத்தில் விழுகிறது. இது எண்பத்தி நாலாவது பாகம். இதன் அம்சம் குல நாசாம்சம் என அழைக்கப்படுகிறது. இதன் விளக்கம் தனது குலத்தையே அழிக்கக்கூடிய ஒரு அம்சத்தை குறிக்கக்கூடியதாகும். அடுத்து ராகு இருபத்தோரு டிகிரி இருபத்தி ரெண்டு மினிட்ஸ் நாற்பத்தி எட்டு செகண்டில் விழுகிறது. இது பெண் ராசியான மீன ராசியில் ரேவதி இரண்டாம் பாதத்தில் விழுகிறது. இது ஆண் ராசியாக இருக்குமானால் எண்பத்தி ஆறாவது பாகமாக இருந்திருக்கும். ஆனால் இது பெண் ராசியாக வருவதால் இது முப்பத்தி ஐந்தாவது அம்சத்தில் விழுகிறது. எனவே இது மிருத்ய அம்சம் எனப்படும். இதன் விளக்கம் இது ஒரு இளமையான மிருதுவான ஒரு அம்சமாகும். இப்ப ராகு பெண் ராசியா இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா கேதுவும் பெண் ராசின்ற ஒரு அடிப்படையில தான் விழும் பொதுவா.
அப்படி கேது வந்து இருபத்தோரு டிகிரி இருபத்தி ரெண்டு மினிட்ஸ் நாற்பத்தி ரெண்டு செகண்ட் நாற்பத்தி எட்டு செகண்ட்ஸ்ல விழுகுது. இது பெண் ராசியான கன்னி ராசியில அஸ்தம் நாலாம் பாதத்துல விழுகுது. ஆனா இந்த இடத்துல கேதுவுக்கு ஆண் ராசி என்றே கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், எப்போதுமே ராகுவும் கேதுவும் ஜாதகத்தில் ஆண் ராசி என்றால் இரண்டுமே ஆண் ராசியிலும், பெண் ராசி என்றால் இரண்டுமே பெண் ராசியிலும் விழும். எனவே இந்த இடத்தில் கேதுவை ஆண் ராசியில் விழுந்ததாக கணக்கில் எடுத்துக்கொண்டோம் என்றால் இது எண்பத்தி ஆறாவது பாகத்தில் விழுகிறது. எனவே இது துவஷ்டாம்சம் என்ற அம்ச பலனை குறிக்கும். இதன் விளக்கம், இது ஒரு படைப்பாற்றலை குறிக்கும் அம்சம்.